குருவாழ்க குருவே துணை குரு அடிபூற்றி நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சந்திர வடிவேல் நீண்ட இடைவேளைக்கு பிறகு நேயர்கள் அனைவரையும் சந்திக்கிறதில் மிக்க மகிழ்ச்சி இந்த தடவை நம்ம இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி பலன்கள் என்ன விதமான மாற்றத்தை நடத்தப்போகுது அப்படிங்கறத பற்றி விரிவா நம்ம பார்க்க இருக்கிறோம் அந்த வகையில் இந்த சனிப்பெயர்ச்சி இரண்டாயிரம் வருட காலங்கள் ஒரு ராசியில் இருப்பார் பயணம் பண்ணுவார் அப்ப இரண்டரை வருட காலங்கள் பயணம் பண்றதால என்ன விதமான மாற்றங்கள் இருக்கும் பார்த்தீங்கன்னா அவர் நகர்றதுனால ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பெயர்ச்சி பலன்கள் இருக்குது அதில் பாருங்கள் எழரை சனி காலத்தில் அது பார்த்தீங்கன்னா முதல்ல விரயச்சனி அடுத்து பார்த்திங்கன்னா ஜென்மச்சனி அடுத்து பாருங்கள் அர்த்தாஷ்டமச்சனி அடுத்து அஷ்டமச்சனி கண்டகச்சனி அப்படின்னு பல்வேறு விதமான விஷயங்களை கொடுக்க இருக்கிறார் அதில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன விதமான பாதிப்புகளை கொடுக்கறார் என்ன விதமான பலன்களை கொடுக்கிறார் அதுலையும் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டு எப்படி இருக்கும் எந்தெந்த ராசிகளுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கணும் அடுத்து என் படிப்பு சார்ந்த விஷயத்துல எந்தெந்த படிப்பு சார்ந்து இப்ப படிக்கிறவங்க எக்ஸாம் எழுதுறவங்க இவங்களுக்கெல்லாம் என்ன விதமான மந்தத்தன்மையை கொடுக்கறாரு யாருக்கெல்லாம் அதனால ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கறாரு ஸ்தான பலத்தால் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அடுத்து பொருளாதாரங்க வேலை வேலை வருமானம் உழைப்பு இதெல்லாம் எப்படி இருக்கும் இந்த வருமானம் எதன் அடிப்படையில் எந்த அளவுக்கு உங்களுக்கு முன்னேற்ற தரக்கூடிய வகையில் இருக்கும் வருமானத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன வேலையில் உத்தியோகத்தில் ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகள் என்ன அப்படிங்கிறதை பற்றி விரிவாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக பார்க்க போகிறோம் அதில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக படிப்பு சார்ந்த விஷயங்கள் வேலை சார்ந்த விஷயங்கள் வருமானம் சார்ந்த விஷயங்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள் அடுத்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவை அனைத்தும் சனி சம்பந்தப்பட்ட அதுவும் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் சேர்த்து முழுமையாக நம்ம இந்த விரிவா நம்ம தெளிவா பார்க்க போறோம் அந்த வகையில் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம அனைத்து ராசிக்காரர்களும் விரிவா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க கடகராசி கால சக்கரத்தின் நான்காவது ராசியான கடகராசிக்கு என்ன விதமான சனிப்பெயர்ச்சி பலன்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கடகராசி அன்பு அமைதி இரக்க குணம் அது மட்டும் இல்லாமல் எல்லாரையும் அரவணைச்சு போகக்கூடிய ஒரு அமைப்பு ஆமா கோபம் அப்படிங்கிறத வெளிப்படுத்தாமல் எல்லோரிடத்திலும் அன்பை வெளிக்காட்டக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது உண்டு இருந்தாலும் வண்டி வாகனம் வீடு சுகங்கள் அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் இருக்கு இப்படிப்பட்ட உங்களுக்கு மனம் அப்படிங்கிறது எப்போதுமே ஒரு கற்பனை திறன் அப்படிங்கிறது நம்ம மனசுல இருந்துகிட்டே இருக்கு அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் அப்படி இருந்தா நல்லா இருக்கும் அப்படி இருந்தா நல்லா இருக்கும் கவிதைகள் கற்பனைகள் கட்டுரைகள் இப்படி எழுதக்கூடிய குணங்கள்லாம் சில பேருக்கு கடகராசியில் உள்ளவங்களுக்கு உண்டு ஆழ்ந்த சிந்தனை அப்படிங்கிறது உண்டு உங்களுக்கு மிகப்பெரிய கஷ்டம் நீங்கிருச்சு இது நாள் வரை அஷ்டமச்சனியாக எட்டாம் இடத்துல இருந்து ஆட்டி படைச்சிக்கிட்டு இருந்தவர் கடன் நோய் பகை எதிரி பம்பு வழக்குகள் சம்பந்தப்பட்டு மன உளைச்சலை கொடுத்துக்கிட்டு இருந்த சனி பகவான் மாற்றமடைகிறார் அனைத்து தீமைகளும் உங்களை விட்டு விலகக்கூடிய காலம் உங்களை விட்டு விலகக்கூடிய காலம் அதாவது கஷ்ட காலம் உங்களை விட்டு தானாகவே விலகுது அப்படின்னு எடுத்துக்கலாம் அப்ப எவ்வளவு பெரிய மன உளைச்சல் எவ்வளவு பெரிய சிரமம் இப்படிப்பட்ட சிரமங்கள்லேருந்தெல்லாம் மீண்டு ஒரு முன்னேற்றத்தை காணக்கூடிய காலம் தடை தடையாக இருந்ததெல்லாம் நீக்கம் தடையெல்லாம் விலகிருச்சு அது மட்டும் இல்லாங்க தீர்வு கிடைக்க வேண்டிய விஷயத்துக்கெல்லாம் தீர்வு கிடைக்க போகுது ஒரு அருமையான ஒரு விடுதலை விட உணர்வு அப்படிங்கிறது நீங்கள் இனிமேல் அடையலாம் அப்படிப்பட்ட ஒரு அருமையான விஷயம் நடந்துருக்கு அஷ்டமச்சனி பாதிப்பிலிருந்து ரொம்ப சிரமப்பட்டது நீங்கள் தான் உடலால் மனதால் அது மட்டும் இல்லாமல் மற்ற மக்களாலும் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் சகோதரர்கள் உறவுகள் மூலமாக கெட்ட பெயர் அப்படிங்கிற ஒரு விஷயமெல்லாம் வந்து சேர்ந்துச்சு இதெல்லாம் இப்போ பார்த்திங்கன்னா அடியோடு மாறப்போகுது மிகப்பெரிய மாற்றம் மாற்றம் நிகழக்கூடிய காலமாக இருக்குது இப்போ ஒரு முன்னேற்றமான பாதை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கிது என்ன காரணம் அப்படின்னா இந்த எட்டாம் இடத்துல இருந்த அஷ்டமச்சனி ஒன்பதாம் இடத்துக்கு மாற்றமடைகிறது இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால என்ன விதமான விஷயங்கள் இருக்கும் உங்களுடைய ராசிக்கு ஏழு எட்டு குடையவராக அவர் இருந்தாலும் அவர் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு ஏற்பட்ட தடை தாமதம் இவை அனைத்தும் உங்களை விட்டு அகல போகுது அதுலேருந்து அடைய போயிருங்க அப்போ முன்னேற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்பட போகுது கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை பகை சார்ந்த விஷயங்கள் அதே குலத்துல மனஸ்தாபம் மனக்குறை இதெல்லாம் வந்து மனசை விட்டு நீங்க இருக்கக்கூடிய காலம் ஒரு நல்ல காலம் அப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்க சனியால் என்ன விதமான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது விஷயம் தானாக தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு புண்ணிய பலன் அனுபவிக்க காலம் அப்ப இவ்வளவு நாள் பட்ட கஷ்டத்துக்கான புண்ணிய பலனை அனுபவிக்க வேண்டிய காலம் உங்களுக்கு வந்துருச்சு அப்ப வேலை தொழில் வருமானம் இதற்காக பட்ட கஷ்டங்கள் இதற்காக உங்களுடைய செலுத்திய உழைப்பு எதுவும் வீணாகாது அவை அனைத்தும் பொன் பொருளாக திரும்பி வரக்கூடிய ஒரு அமைப்பு சனி கொடுக்க போறார் சனி பகவான் கொடுக்க போறார் நல்ல விஷயத்தை செய்ய போறா அப்போ குடும்பத்தில் ஒரு மன மகிழ்ச்சி ஆனந்தம் சுப நிகழ்ச்சிகளை நடத்துறது குடும்பத்தோட தேவைகளை நிறைவேற்றுறது அது மட்டும் இல்லங்க வேலை குடும்ப உறுப்பினர்களுக்கு ஒரு வேலை தொழிலை அமைச்சு கொடுக்கறது அப்பாவோட உடல் ஆரோக்கியம் மேம்பட்டுருக்கிறது இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு அது மட்டும் இல்லங்க வருமானத்தில் ஒரு முன்னேற்றம் கிடைக்க போதுங்க சனி பகவான் தனது மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ராசியிலிருந்து பதினோராம் இடத்தை குரு பகவான் ஏற்கனவே அமர்ந்திருக்கக்கூடிய அதே இடத்தையே பார்க்கறார் அப்ப நினைத்தவையெல்லாம் லாபங்களாக நல்ல விஷயங்களாக நடக்கக்கூடிய நல்ல இடத்தை பார்க்குறார் பதினோராம் இடங்கிறது என்ன எண்ணங்கள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய இடம் அப்ப இவரனால் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்த அனைத்து விஷயமும் உங்களுக்கு இலகுவாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு அப்போ தொழிலில் முன்னேற்றம் வேலையில் முன்னேற்றம் எல்லாமே சிறப்பாக உங்களுக்கு அமையப்போகுது ஸோ அது மட்டுமா உத்தியோகத்தில் முன்னேற்றம் உத்தியோகத்தில் உயர்வு இடமாற்றம் பதவி உயர்வு உங்களுக்கான வேலையில் இருந்த அங்கீகாரம் யாரும் மதிக்கலை நமக்கான அங்கீகாரம் குறைக்கலை என் உழைப்பை அங்கீகாரம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் கௌரவம் அந்தஸ்து உயர்வு இப்படிப்பட்ட விஷயங்களை நடக்கக்கூடிய காலகட்டம் அது மட்டும் இல்லாமல் சேமிப்பு நிலை உயரக்கூடிய காலகட்டம் இவ்வளவு நாளாக கஷ்டப்பட்டாச்சு இனிமேல் சேமிக்கக்கூடிய காலகட்டமாக மாறப்போம் கொஞ்சம் கொஞ்சமாக எதிர்கால தேவைக்கான சேமிப்புகளை உயர்த்தக்கூடிய காலகட்டமாக மாறுது அவர் தனது ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார் இதனால் வரையும் மனசில் ஒரு சஞ்சலம் இருந்துச்சு இல்லையா நம்மளால் முடியுமோ முடியாதோ நடக்குமோ நடக்காதோ வாழ்க்கை இப்படியே போயிடுமா கொஞ்சம் நல்லா இருக்குமா அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருந்துச்சு இல்லையா அதில் ஒரு மாற்றம் ஏற்படுதுங்க ஒரு தைரியம் வருது தைரியம் தன்னம்பிக்கை துணிச்சல் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ஏற்பட போகுது எதையும் சாதிக்கலாம் நமக்கான காலம் திஸ் இஸ் அ ரைட் டைம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உறுதியாகுது அப்போ இளைய சகோதர சகோதரி உறவுகள் உங்களுக்கு உதவிகரமாக பக்கபலமாக இருக்க போகிறாங்க அவங்களால உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்பட போகுது அந்த முன்னேற்றம் மட்டும் இல்லைங்க உங்களுக்குள்ளேயே செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வளரக்கூடிய காலகட்டம் எப்போதும் இல்லாத அளவுக்கு இப்போ ஒரு மன தைரியம் இருக்குது எதையும் செய்யலாம் நம்மளும் வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை சந்திக்கலாம் இடம் வாங்கலாம் வீடு கட்டலாம் சேர்க்கை செய்யலாம் அது மட்டும் இல்லாமல் புது தொழில் செய்யலாம் நல்லதொரு வேலைக்கு முயற்சி செய்யலாம் நல்ல வேலை கிடைக்கும் பதவி உயர்வு அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு அனைத்துமே இந்த காலகட்டத்தில் சிறப்பாக நடக்கக்கூடிய காலகட்டமாக மாறி வருது அடுத்து பார்த்தீங்கன்னா கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும் எப்படி கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும் தொழில் செய்ய தொழில் தொடங்க வியாபாரம் தொடங்க கடன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது அது மட்டும் இல்லைங்க உங்களுக்கு நண்பர்கள் உதவி கிடைக்கக்கூடிய காலகட்டம் பகைவர்கள்லாம் இதுவரை நம்மக்கிட்ட எவ்வளோ பிரச்சனை எவ்வளோ பகைவர்கள் அதெல்லாம் நண்பர்களாக மாற்றமடையக்கூடிய காலகட்டமாக இருக்குது கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு மனதில் ஒரு புத்துணர்ச்சி பெருகக்கூடிய காலகட்டம் ஆமாம் அது மட்டும் இல்லை வேலை இல்லாதவங்களுக்கு உறுதியாக வேலை உண்டு வேலை உறுதியாக கிடைக்கும் இது வரையும் கிடைக்கலனாலும் இனிமேல் உறுதியாக கிடைக்கும் வேலையை பற்றிய கவலை வேண்டியதில்லை எப்படியும் ஒரு வேலை நமக்கு கிடைச்சோம் ஓகேங்களா அதுலேயும் குறிப்பாக நான் இந்த மாதிரி வேலைக்கு தான் போவேன் நான் படித்தது படிப்பு என்ன எனக்கு இதில் ஸ்கில்டு அதிகம் இதை பற்றி நல்லா தெரியும் இதை பார்த்தா இந்த தான் பார்ப்பேன் இல்லை நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் உறுதியாக அதே வேலை கிடைச்சது கிடைக்கக்கூடிய காலகட்டம் சில பேருக்கு அரசு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உருவாகியிருக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல என்ன தசாபுத்தி அமைப்பு இருக்குன்னு பாருங்க ஒரு நல்ல தசாபுத்தி அமைப்பு அரசு சார்ந்த தசாபுத்தி அமைப்பு நடக்குது சூரியன் சம்பந்தப்பட்டிருக்கார் சந்திரன் சம்பந்தப்பட்டிருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக உறுதியாக அரசாங்க வேலை அப்படிங்கிறது இந்த வருஷ இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு சுருக்கமாக சொல்ல போனால் உங்களுக்கு ஒரு சரியான காலம் நல்ல காலம் பிறந்தாச்சு அப்படின்னு தான் சொல்லணும் நல்ல காலம் நம்ம காற்றில் மழை பெய்ய போகிறது அப்படிங்கிறது தான் அப்போ இந்த காலத்தை சிறப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்கணம் என்ன நட்சத்திரம் என்ன விதமான திசாபுத்தி அமைப்பு நடக்குது எது சார்ந்த முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் கை கொடுக்கும் அதுலேயும் இந்த சனி பகவானோடு சேர்ந்தது எந்த முயற்சி தொழில் வேலை வியாபாரம் சார்ந்த துறைகளில் எது சார்ந்த முயற்சிகளை எடுக்கலாம் எது நன்மை பயக்கும் அப்படிங்கிறது பற்றி முழுமையான ஒரு சிந்தனையோடு இந்த பயிற்சியை அணுகுங்க உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் கிட்டத்தட்ட அஷ்டமச்சனி பாதிப்பிலிருந்து முழுமையாக விடுபட்டு விடுதலை அடைந்து மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் யோக பலன்களையும் அனுபவிக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு வாழ்த்துக்கள் அது மட்டும் இல்லாமல் நீங்க வாரா வாரம் சனிபகவான் சனி பகவான் வழிபாடு அப்படிங்கிறத சிறப்பாக செஞ்சுக்கோங்க கூடுமானவரையும் தான தர்மங்களை கடைபிடிங்க நேர்மையா நடந்துக்கங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்